Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய காலகட்டத்தில் உளவியல் சம்பந்தமான அதிகமான பிரச்சனைகள் பிறந்த குழந்தையிலிருந்து வளர்ந்தவர்கள் வரைக்கும் ரொம்பவுமே ஒரு பெரிய பிரச்சனையாகவே இது காணப்படுது. உளவியல் அப்படின்றதும் மனநோய் அப்படின்றதும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டு காணப்படுது. உளவியல் அப்படின்னா என்ன, மனநோய்னா என்ன, இதுல ஏற்படக்கூடிய சாதக பாதக விளைவுகள் என்ன என்பதை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில காண இருக்கிறோம். எனவே இவ்வாறான தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக எம்முடன் இணைந்துள்ளார் உளவியல் மருத்துவர் உதயகுமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில உளவியல் சம்பந்தமான விடயங்களை தான் பார்க்க இருக்கிறோம்.
சரி,
இப்போ ஜென்ரேஷன்ல எல்லாருமே இது ஒரு நோய் அப்படின்னு சொல்றதை விட எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாவே இந்த உளவியல் நோய்கள் வந்து காணப்படுது. அந்த வகையில சரியான இதுக்கான தெளிவான விளக்கம் வந்து யாருக்குமே இல்லை. இல்லாதனால தான் பிற்காலத்துல அதிகமான பாதிப்புகள் எல்லாருக்குமே ஏற்படுது. இந்த உளவியல் அப்படின்னா என்ன, மனநோய் அப்படின்னா என்ன, இது எங்க இருந்து ஆரம்பிக்குது?
இலங்கையை பொறுத்தவரையிலே உள்ள பெரிய பிரச்சனை என்று சொன்னால் இந்த உளவியல் என்ற பற்றிய ஒரு அவர்களுக்குரிய அந்த அறிவு போதாமல் இருக்கின்றது. உளவியல் ரீதியான பிரச்சனை வேறு, மனநோய் என்பது வித்தியாசமானது. ஆனால் அடிப்படையிலே மனநோய்கள் சில வேளை உளவியல் ரீதியான பிரச்சனைகள் தான் மனநோய்களாக மாறுகின்றன. ஒருவருக்கு தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது தெரியும் பொழுது அந்த பிரச்சனையை தான் தீர்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு உளவியலாளரிடம் சென்றால் போதும், உளவியல் மருத்துவரை அணுக வேண்டும். அதாவது நாளாந்த நடைமுறையிலே உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்குரிய ஒரு வில்லம் இல்லாமல் இருக்கும் பொழுது அது ஒரு உளவியல் பிரச்சனையாக மாறுகின்றது. இன்னொன்று நான் சொன்னது போல் பரம்பரையாக உள்ள வியாதிகள் அது கொஞ்சம் ஆழமாக இருக்கும். அதற்கு நீங்கள் மனநோய் மருத்துவரை தான் நாட வேண்டும். தனக்குத்தானே தன்னுடைய பிரச்சனை உணர்ந்து கொண்டால் உளவியலாளரிடம் சென்றால் மருந்து இல்லாமலே மாற்ற முடியும். அவர் அதை தவிர்த்து அந்த பிரச்சனை பெரிதாக வரும்பொழுது மற்றவர்களுக்கு அதனால் பிரச்சனை வரும். நான் சொன்ன மாதிரி சைக்கோசோமேட்டிக்னு சொல்கிறேன். மற்றவர்களுக்கு அதனால் பிரச்சனை வரும்பொழுது நிச்சயமாக நீங்கள் ஒரு மனநோய் மருத்துவரிடம் செல்லும் பொழுது அவர் மருந்துகள் மூலமாக அவரை மாற்றுவார். இப்போ உதாரணமாக இவர் தனக்குத்தானே உள்ள பிரச்சனையை புரிந்து கொண்டு ஒரு உளவியல் வைத்தியரை அணுகினால் நாங்கள் 4 விதமாக கையாள்கின்றோம். இப்போ நான் 4 விதமாக, முதலாவது கவுன்சிலிங் என்று சொல்வார்கள். அதாவது அவரோட இருந்து அவருடைய மனம் விட்டு பேச சொல்வது, என்ன பிரச்சனை நீங்கள் சொல்லுங்கள் என்றால் அவர் யாருடையும் அவர் பேச கதைக்கிறதுக்கு இல்லாதபடியைத்தான் அவர் அதிலே வச்சு மனசிலே வச்சு உள்ளாண்டு கொண்டிருக்கிறார். அப்போ அவர் சொல்லுவார் தன்னுடைய பிரச்சனை என்னென்று சொல்லுவார். அவர் உணர்ந்தால் சொல்லுவார். நீங்கள் கவுன்சிலிங் செய்தால் அவர் தன்னுடைய பிரச்சனையை வெளியில் சொன்னார் என்றால் அது சின்ன பிரச்சனையாக இருந்தால் தீர்க்கலாம். இப்போ நான் சொன்ன போல் என்னுடைய குருநாதர் சொல்லுவார், ஆம்பளையாக பிறந்தவங்க எல்லாரும் ஒன்றும் இல்லை, மற்றது உயிரோடு இருக்கும் வரையும் உன்னால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லைன்னு சொல்லி. அப்போ அப்படியான ஒரு பிரச்சனையாக இருந்தால் அதை தீர்க்கலாம்.
ரெண்டாவது நாங்கள் கொக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு குரூப் தெரப்பி மாதிரி, அதாவது இதே மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் ஒரு குரூப்பாக நாங்கள் ஃபோம் பண்ணிக்கொள்வோம். அவர் எப்படி தன்னுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தார் என்பதை தங்களுடைய அனுபவங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். அது ஒரு வாலண்டியர் குரூப்பாக இருக்கும். அது பெரும்பாலும் இது இந்த ஆல்கஹாலிக் அனோனிமஸ்ன்னு சொல்வார்கள். மதுபானம் பாய்த்து அதிலிருந்து விடுபட்டவர்களான இந்த பெரும்பாலான அந்த மாதிரியான குரூப் இருக்கிறது. அவர்கள் சொல்வார்கள், எப்படி எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, நான் எப்படி இதிலிருந்து வெளியிலே வந்தேன் என்று அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை சொல்வார்கள். அதை கேட்கும் பொழுது இவருக்கு ஒரு உத்வேகம் கொண்டு வரும், என்னாலும் இதை செய்ய இயலும், நானும் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி. அது பெரும் முக்கியமாக இந்த ஆல்கஹாலிக் அனோனிமஸ் என்று அவர்கள் ஒரு குரூப் இருக்கிறது. அவர்கள் நிறைய சேவை செய்கிறார்கள். அவர்கள் அந்த குரூப் தெரப்பின்னு சொல்வார், அதன் மூலமாக செய்யலாம். மூன்றாவது வந்து இவருக்கு நாங்கள் என்ன முதலாவது கவுன்சிலிங், ரெண்டாவது குரூப் தெரப்பி, மூன்றாவது இவரை அவருடைய வேலை தளத்தையோ அல்லது அவர் செய்கின்ற வேலை ஒரு மாற்றத்தை உண்டாக்குறது, சேஞ்ச். அவர் செய்கிற வேலையோ அல்லது அவருக்கு இடமோ அல்லது அவருடைய சூழ்நிலையோ ஒரு சூழ்நிலை மாற்றத்தை நாங்கள் அவர்களுக்கு சொல்லுவோம். அந்த சூழ்நிலை மாற்றம் ஏற்படும் பொழுது நிச்சயமாக அதில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. கன பேருக்கு அது வேலை செய்கிறது. நாலாவதாக இது நான் அந்த அமெரிக்க வல்லுநரிடமிருந்து படித்த விஷயம்தான் ஹிப்னோசிஸ்ன்னு சொல்கிறது. அதாவது ஆழ்நிலை உறக்கம். அதாவது ஒருவரை நாங்கள் ஒரு உறக்க நிலைக்கு கொண்டு போவோம். இப்போ நான் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் பேசுவது எங்களுடைய என்னது வெளியே தெரிகின்ற மனம், உள்மன ஆழ்மனதுன்னு ஒன்று இருக்குது. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களோட பேசும்பொழுது நான் இப்பொழுது நான் உங்களோட பேசும்பொழுது நேரத்தை பார்க்குறேன், இதில் பார்க்குறேன், இதெல்லாம் வந்து எங்களுடைய ஆழ்மனதில் நடக்கிற விஷயங்கள். இந்த சில விஷயங்கள் ஆழ்மனதிலே இருக்கும், அதை வெளியில் சொல்ல மாட்டார், சொல்ல தெரியாது அவர்களுக்கு, உணரவும் மாட்டார்கள். ஆனால் நாங்கள் என்ன சொன்னால் ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு போயிட்டு அவருடைய உள்மனதோடு பேசும் பொழுது அவரும் வெளிப்படையாக சொல்வார். ரிக்ரெஷன் என்று சொல்லுவோம். அவருடைய வாழ்க்கையில் பின்னோக்கி கொண்டு செல்வது. எப்போ இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது என்று பின்னோக்கி போவோம். அதாவது ரிக்ரெஷன் என்று சொல்கிறது திருப்ப நீங்கள் போன பிறவி கூட கொண்டு போகலாம். ஒரு திறமையான ஆளால் போன பிறவி கூட கொண்டு போகலாம். நான் அது செய்ய போவதில்லை. அது கொஞ்சம் விபரீதமான விஷயம். ஏன்னா நாங்கள் இது ஒரு இன்னொருவருடைய வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டு அரை மணி நேரத்தில் ஒருவருடைய பெரிய எத்தனையோ மாத பிரச்சனையில் அரை மணி நேரத்தில் தீர்க்கலாம். படிக்காம முடியாமலே படிக்க வைக்கலாம். படிக்கக்கூடிய ஒருவரை வேணுமென்றே படிக்க முடியாமல் பண்ணலாம். பயந்த ஒருவரை பாம்போடே விளையாட பண்ணலாம். பயமில்லாமல் போகலாம். உதாரணம் சொல்கிறேன்னா, ஒரு என்னிடம் வந்தார் ஒருவர், அவர் ஒரு பைலட். அவர் அந்த ஏர்பஸ் 320 வந்து ரெண்டு ரோஸாக இருக்கும், 4 இருக்கைகள். 330ன்றது கரையிலே 2, நடுவிலே 4, 10 பேர் இருக்கிறது. அந்த அந்த விமானத்தை செலுத்தும்படிக்காக பணித்த பொழுது அவருக்கு ஒரு பயம் வந்தது. இப்போ அப்படியான நேரத்தில் நாங்கள் என்ன சொன்னோம்னா, அவர் ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு போய் எப்படி நாங்களே செய்வோம்னு சொன்னால், ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு போயிட்டு நாங்கள் செயற்கையாக, அதாவது அந்த உள்மனதிலே நாங்கள் அவரை ஒரு அந்த ஃப்ளைட்டில் ஏற்றி நானும் அவரோடு வருவதாக நம்ப செய்து உள்மனதை அவரை ஓட்ட பண்ணி ஒரு பயமில்லாத ஓட்ட பண்ணும் பொழுது சிமுலேஷன் என்று சொல்வார். அப்படி செய்யும் பொழுது அந்த பயங்களோ அந்த பிரச்சனைகளோ இல்லாமல் போகின்றன. இப்போ அநேகமானவர்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க எப்படின்னு ஸ்டிமுலேஷன் சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது ஆழ்நிலை உறக்கத்தை செய்வது, இது மிகவும் விரைவாக செய்யலாம். இந்த 4 விஷயங்கள் மூலமாக செய்யலாம். இது நீங்களாகவே உணர்ந்து வரும்பொழுது. ஆனால் சில விஷயங்கள் பிரச்சனையாக வரும்பொழுதும், அதாவது இப்போ மதுபானம் பாய்க்கிறது, அவர் விரும்பினால் நான் இதை விடணும்னு அவருடைய மனதிலே அவரது தீர்மானம் எடுத்தால் எங்களால் மாற்ற முடியும், மருந்துகள் இல்லாமல். இல்லாவிட்டால் நாங்கள் அவரை ஒரு மனநோய் நிபுணரிடம் அனுப்பிவிடுவோம் என்று சொன்னால் அவருக்கு மருந்துகள் மூலமாக தான். என்று சொன்னால் பலவிதமான அந்த மனநோய்கள் வந்து மூளையிலே உங்களுக்கு தெரிய முடியாது, ஒரு விதமான அந்த கெமிக்கல் சுரக்கின்றன. அதெல்லாம் அந்த அந்த சமிஞ்சியெல்லாம் எங்களுடைய செயற்பாடுகளை கண்ட்ரோல் பண்ணுறது. அப்போ அது பிழைக்கும் பொழுதுதான் அந்த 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 கம்போசிஷன், அதாவது அந்த கெமிக்கல்ஸுடைய அந்த அளவு வீதங்கள் பிழைக்கும் பொழுதுதான் சில விதமான மனநோய்கள் உண்டான. அதற்கு நிச்சயமாக ஒரு நிபுணர், அதாவது மனநோய் நிபுணரை அணுகினால் அவர் அதுக்குரிய மருந்துகளை கொடுத்து, என்ன பிரச்சனை என்று பார்த்து அதுக்குரிய மருந்துகளை கொடுத்து அதன் மூலம் அந்த மூளையிலே நடைபெறுகின்ற அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதாவது இந்த இம்பேலன்ஸ், அதை சமநிலைப்படுத்துவதன் மூலம் அவர் சுகப்படுத்துவார். அப்படியானவர்களை நாங்கள் நிச்சயமாக ஒரு மனநோய் வைத்திய நிபுணரிடம் அனுப்புவோம்.
அவ்வாறு நம்ம வந்து சிகிச்சை பெறும்போது ஏதாவது பாதகமான விளைவுகள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கா?
அதாவது உளநல சிகிச்சையின் பொழுது பாதகமான விளைவுகள் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு மருந்துன்னு ஒன்று எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு தெரிந்த எந்த மருந்தாக இருந்தாலும் அது ஒரு கெமிக்கல், என்ன ஒரு என்ன ரசாயன பதார்த்தம். இப்போ அதனுடைய சில விளைவுகள் இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த மருந்துலையும் பெட்டியில் போட்டிருப்பார்கள் என்னத்துக்கு இது மருந்து பட்டியலிலே உள்ளுக்கு ஒரு அது சட்டப்படி உள்ளது. அதில் என்னத்துக்கு இது எடுக்கப்படுகின்றது, எவ்வளோ எடுக்க வேணும், வைத்தியனுடைய அறிவுரையின்படி தான் நீங்கள் எடுக்க வேண்டும், இதனுடைய பக்க விளைவுகள் என்னென்று போட்டிருப்பார்கள். அப்படியே எந்த விதமான மருந்து எடுத்தாலுமே பெரும்பாலானவை பக்க விளைவுகள் இருக்கின்றன. அந்த அது பெருசாக இல்லை என்றாலும் ஒரு பக்க விளைவுகள் இருக்கும். இப்போ ஏன்னா கூட என்னென்று சொல்வது, இந்த இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர் இருக்கின்றது, அதுக்கு மருந்து எடுத்துக்கொண்டு வருகிறேன். அது எடுக்காவிட்டால் அது கிட்னியை பாதிக்கும். எடுக்கும் பொழுதும் ஒரு சிறிய வீதம் கிட்னியை பாதிக்கும், ஒரு சிறிதளவு பாதிப்பு இருக்கும். ஆனால் எடுக்காவிட்டால் பெரிதளவு பாதிக்கும். அப்போ நாங்கள் பார்க்கறது என்னது, அந்த அதில் அனுகூலங்கள் அதனுடைய என்னது எதிர்மறையான இதில் ரெண்டையும் பார்த்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு சொல்லுவார் ஆங்கிலத்திலே, அதை பார்த்து அதன்படி தீர்மானிக்கலாம்.
அதே போல உளநோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வருபவங்களுக்கு நீங்க பொதுவா சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம்னா இந்த மாதிரி இருக்கும்?
எல்லோருக்குமே நான் சொல்கிறேன்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி உன்னால் முடியும். மற்ற சில விஷயங்கள் எங்களால் மாற்றக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, மாற்ற முடியாத விஷயங்கள் இருக்கின்றது. மாற்றக்கூடிய விஷயங்களை மாற்றலாம், மாற்ற முடியாத விஷயங்களை மாற்ற முயற்சிக்கக்கூடாது. அது எதை என்னால் மாற்ற முடியும், எதை என்னால் மாற்ற முடியாது என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு நான் இருக்கின்ற அந்த பாதை ஒரு வழி பாதை, அந்த வீட்டுக்கு நான் போல வந்து 10 வருடமாக அந்த வந்த புதிதிலே முதல் வருடத்திலே அந்த ஒரு வழி பாதையிலே எதிரே வருபவர்களுக்கு நான் நிப்பாட்டி சொல்வேன், இது ஒரு வழி பாதைன்னு தெரியாத உனக்கு? அப்படியா, அது தெரியாதுன்னு சொல்லி போட்டு போவார்கள். சில பேர் கேட்பார்கள், நீங்கள் போலீஸ் ஆண்டு கேட்பார்கள். அப்போ இதே வந்து மேனேஜ் சொன்னார், உங்களால் மாற்ற முடியாது, இந்த இலங்கையில் உள்ளவருடைய குணத்தை மாற்ற முடியாது, அது சரி பிள்ளை என்று அவர்களுக்கு தெரியும். அதால் இப்போ நான் அதை யாருக்கும் ஒன்றும் சொல்கிறதில்லை. முன்னுக்கு வந்துச்சா நான் என் பழ கரையில் ஒதுங்கி போயிடுவேன். அது என்ன இடம் பார்த்தா கொஞ்சம் ஒரு நெரோவான ரோடு அது. அப்போ அப்படி அந்த விஷயம் அப்படியான சில மாற்றக்கூடிய விஷயங்களை நாங்கள் மாற்றுவோம். இப்போ மாற்றக்கூடிய விஷயங்களை இப்போ சில பேருக்கு நான் சொல்லுவேன், இப்படி செய்யாங்க. இந்த சில பேர் அந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு அந்த கிளிப்பை போட மாட்டார், அது சும்மா தள்ளி வச்சுன்னு போகிறது. சில பேர் ஹெல்மெட்டை அந்த கையில் பிடிச்சோன்னு போவார்கள். அப்போ நான் அதை நேரடியாக கேட்காம ஒரு என்ன ஒரு நகைச்சுவையாக இப்போ நீங்கள் தக்காளி பழம் வாங்க போகிறீர்களான்னு, ஏனென்றால் இந்த ஹெல்மெட்டில் போட்டு கொண்டு வர்றதுக்கு அதுக்காக ஹெல்மெட்டை கொண்டு வரீங்க, அந்த நசியாமல் கொண்டு வர்றதுக்கு கிளிப் போடாமல் இருப்பார் சில பேர். சில பேருக்கு சொல்லுவேன், ஏண்டா அது ஒரு அதில் தாற்பயமாக விளங்குவதில் ஹெல்மெட் போய் போடுறது என்ற நோக்கம் என்னென்னு சொன்னால், பிரேக் அடித்தால் தலை போய் எங்கேயாவது முட்டினால் நீங்கள் விழுந்தாலோ ஒன்றா ஆக்சிடென்ட் பட்ட தலை முக்கியமான தலை. இப்போ இந்த மனநோய்களிலே தலைக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளும் மனநோய்களை உண்டாகலாம். அப்போ அது வேறு விஷயம். ஆனால் அவர்கள் சொன்னால் அதையும் கூட இப்போ நான் பெருமளவு தவிர்த்து வருகிறேன். என்ன முக்கியமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, என்னால் எது மாற்ற முடியும், மாற்ற முடியாவிட்டால் பேசாம விடணும். மாற்றக்கூடியதை அது எவ்வளோ தூரம் உங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. நீங்கள் மாற்ற முயற்சிக்கும் போது அதில் உங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. மற்றது ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் தெரிந்து கொண்டால் பிரச்சனை இருக்காது.
அதே போல டாக்டர், குறை மாத குழந்தைகள் வந்து அதிகமா உளவியல் பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க, அதுக்கான காரணம் என்ன?
நிச்சயமாக உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எங்களுடைய குழந்தைகள் கருவிலே வளரும் பொழுது இந்த 6 மாதத்திலிருந்து 6 வருடங்கள் வரையும் அபரிதமான மூளை வளர்ச்சி, 90% மூளை வளர்ச்சி அடைகின்றது.
மிச்சம் 10% தான் நாங்கள் வளர வளர வர்றது. அந்த விஸ்டம்ன்றது அந்த மிச்சம் 10%. அந்த 90% மூளை வளர்ச்சி 6 மாதத்துலேருந்து 6 வருடங்கள். அந்த காலகட்டத்திலேயே ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது குழந்தையை பாதிக்கும். அதே போல் இந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுது 6 மாதத்திலிருந்து 10 மாதம் வரையும் கருவில் இருக்கும் பொழுது பெற்றோர் சண்டை பிடித்தால் பிள்ளை பிறக்கும் பொழுது அவன் பள்ளியத்தில் போயிட்டு புள்ளின்னு சொல்லுவார், சண்டை பிடிச்சோன்ட்டு இருப்பான். ஏண்டா அதைத்தான் அந்த நீங்கள் படித்திருப்பீர்கள், அந்த பாரத போரிலே அந்த அர்ஜுனுடைய மகன் அந்த சக்கர வியூகத்தை உடைத்து சென்றான். அதனால் அந்த சக்கர வியூகத்தை எப்படி உடைப்பது என்பதை அவன் வயிற்றிலே தாயிட வயிற்றிலே குழந்தையாக இருக்கும்போது கிருஷ்ணரோட தங்கச்சி தானே அர்ஜுனுடைய மனைவி, இரண்டாவது மனைவி, அவர் சொன்னதை அவர் கேட்டு கொண்டிருக்கிறார் கருவிலேருந்து தான் அதை உடைத்துகின்றார். ஆனால் ஒன்று அந்த அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பதை கிருஷ்ணரிடம் அவர் தங்கச்சியும் கேட்கவில்லை, இவரும் சொல்லவில்லை. அதனால் அவர் வெளியில் வர முடியாது தான் இறந்து போனார். அப்படி கணவருக்கு அந்த 6 மாதத்துலேருந்து 6 வயசு வரையும் இருக்குது அந்த. அப்போ 6 மாதத்துலேருந்து 6 வயசு வரையும் வளர்ச்சி குறை பிரசவம் என்று வரும் பொழுது கிட்டத்தட்ட 8 மாதம், 7 மாதம், 8 மாதத்தில் இப்போ இந்த மூளை வளர்ச்சி தடைப்படுகிறது, ஒரு தடை ஏற்படுகிறது. அது பிறகு மிச்சம் வரும். ஆனால் அந்த இயற்கையாக ஏற்படுகின்ற வளர்ச்சி என்பது வேறு, குழந்தை பிறந்த வருகின்ற வேறு. அப்போ அந்த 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 இயற்கையாக ஏற்படாமல் போன அந்த வளர்ச்சி பாதிப்பினால் இந்த ஆராய்ச்சி 80ஆம் ஆண்டுகளிலே இங்கிலாந்திலே செய்து பல பேரிடம் பார்த்து அவர்கள் அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள், இது உண்மை என்று சொல்லி. அதாவது குறைப்பிரசவத்தில் உள்ள குழந்தைகளுக்கு சில குறைபாடுகள் வருகின்றன. அதாவது ஸ்கைசோஃப்ரெனியான்னு சொல்வார்கள், பயம், ஒரு என்னென்று சொல்வது, ஒரு நிச்சயமற்ற தன்மை, அப்படியான சில விஷயங்கள். மற்ற பைப்போலார் டிஸார்டர்னு சொல்வார்கள், இருமுனைத்தன்மையான. நன்றாக பேசிக்கொண்டு பாரு, திடீரென்று கோவப்படுவார்கள். ஒரு நாள் உங்களோட கண்டால் சிரித்து பேசுகிறார், அடுத்த நாள் உங்களை கண்டால் மொத்த மற்ற மற்ற என்று சொன்னால் அவரோட அந்த அந்த மனம் வந்து ரெட்ட மனம், அது புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட தன்னது பைப்போலார். இப்படியான நோய்கள் அந்த குறைப்பிரசவ குழந்தைகளுக்கு வருவது என்பது ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளன.
இப்ப அதே சமயத்துல தாய் கர்ப்பமா இருக்கும்போது அந்த சமயங்கள்ல எவ்வாறு அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்றதுக்கான முறைகளை கையாளணும்?
அது அந்த நீங்கள் பார்த்துப்பீர்கள், எங்களுடைய மூதாதையர்களோ எங்களுடைய பெற்றோர்கள் எல்லாரும் அந்த ஒருத்தர் ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிற சொல்ல அந்த அறையை அழகுபடுத்துவார்கள், குழந்தைகளை படங்கள் வைப்பார்கள், நல்ல காட்சிகளை வைப்பார்கள், அவர்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் பார்த்து கொள்வார்கள். இதெல்லாம் ஏனென்று சொன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு தாய் அந்த கர்ப்பமாக இருக்கிற தாய் சந்தோஷமாகவும் ரிலாக்ஸ்டாக, அதாவது அவர் அந்த நெகிழ்வுத்தன்மையுடனும், அதாவது உளவியல் ரீதியான பாதிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த குழந்தை பிறக்க போகிற குழந்தையினுடைய நல்வாழ்வு உறுதிப்படுத்தப்படுகின்றது. அதனால்தான் இந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நீங்கள் பார்த்துருப்பீர்கள், இப்போ தான் கர்ப்பிணி என்ன வேலைக்கு போகணும், பஸ்ஸில் போகணும், ட்ரெயினில் போகணும், பலவிதமான தொந்தரவுகள், கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட இல்லாமல் பாலியல் தொந்தரவுகள், எத்தனையோ பிரச்சனைகள். இனி சீட் கொடுக்க மாட்டார்கள், பஸ்ஸில் ட்ரெயினில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுண்டா கூட சீட் கொடுக்க மாட்டார்கள். இப்படியான பல வேதனைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அது நிச்சயமாக பாதிப்புகளை உண்டாகுது. இதனால் தான் எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய மூதாதையர்கள் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கின்ற ஒரு தனி மரியாதை கொடுத்து அவரை சந்தோஷமாக வைத்திருந்தார்கள். அது துரதிருஷ்டவசமாக எங்களுடைய இந்த என்ன பொருளாதார பிரச்சனைகளாலும் சமுதாய பிரச்சனைகளாலும் அது இல்லாமல் போய்விட்டது. அதனால் நிச்சயமாக பாதிப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன.
அதே மாதிரி டாக்டர், இலங்கை பொறுத்த வகையில வந்து அதிகமா இந்த உளவியல் சம்பந்த பிரச்சனைகளை அதிகமா தாக்கப்படுறவங்க வந்து இளைஞர்களாக இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன ரீசன்?
நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய இளைஞர்களுக்கு முதலாவது பிரச்சனை என்ன? தொழிலின்மை. படித்த படிப்புக்கேற்ற தொழில் இல்லை. எத்தனையோ பட்டதாரிகளுக்கு இன்னும் வேலை இல்லை. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துப்பீர்களே, ஒருத்தர் வந்து இதெல்லாம் எப்படி துணிப்பார்கள், போர்டுகள் பதாதைகளை தாங்கி நிற்பார், போராடுகிறார்கள், தொழில் இல்லை என்று போராடுகிறார்கள். வீட்டிலே அவர்களுடைய பெற்றோர்கள் நகையை விற்றோ பொருளை விற்றோ சுட்டோ பிள்ளைகளை படிப்பித்து ஒரு பட்டதாரியாக்கி விட்டுவிட்டு அவர் வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? நீங்கள் திரைப்படங்களை பார்த்துருப்பீர்கள், படுத்திருப்பார், தகப்பன் கொண்டு வந்து தண்ணி ஊற்றுவார், முகத்தில் ஊற்றி எழும்படா என்று சொல்லி பேசுவார். அதை அவர்களுடைய பெற்றோரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் பிரச்சனை என்னன்றது அவர்களும் புரிந்து கொள்வதில்லை. சமுதாயத்திலும் அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், தொழிலின்மை, மற்ற போட்டி, தொழிலில் போனால் போட்டி. நீங்கள் பார்த்துருப்பீர்கள், எங்கே போனாலும் இந்த ப்ரொமோஷன் என்று வரும்பொழுது ஏதோ ஒரு வகையிலே ஒரு அண்டை கடிக்குன்னு சொல்வார்கள். அதாவது யாராவது ஒருத்தர் அவருக்கு கீழே அவரை என்னன்றதில் காலை இழுத்து விட்டு குழி பறிப்பதற்கு பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்படியாக பலதரப்பட்ட பிரச்சனைகள். மற்றது கம்பேரிசன். நீங்கள் பார்த்துருப்பீர்கள், ஒரு திருமணம் செய்தால் இப்போ அநேகமானவர்கள் காதல் திருமணம் செய்கிறார்கள். அதனுடைய அநேகமான இளைஞர் நீங்கள் பார்த்துருப்பீர்கள் காதல் திருமணம் செய்ய அதனுடைய அவர் பெற்றோருடைய அவர் அந்த என்னென்னு சொல்ல சப்போர்ட் இல்லை, அவருடைய பொருளாதார இதோ அதோ இல்லை. அவர்கள் தங்களுடைய இதிலே தான் ரெண்டு பேருமே தொழில் செய்ய வேண்டும். குழந்தைகள் பிறந்தால் குழந்தையை பார்ப்பது பெரிய பிரச்சனை. குழந்தையை கொண்டு போயிட்டு என்னது சைல்ட் கேரில் விட்டுட்டு வேலைக்கு ஓடணும், வேலையால் வந்து சமைக்கணும், கொள்ளணும். மற்றது ஒரு பொருள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே கட்டாயம் ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன், அதாவது ஒரு டிவி இருக்கணும். அந்த டிவின்னு சொன்னால் 32 குறைஞ்சது 32 அங்குலமாக இருக்கணும், ஒரு டெலிவிஷன் இருக்கணும், முன்னது ஃப்ரிட்ஜ் இருக்க வேணும். இப்படி எதிர்பார்ப்புகள், ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கணும், இல்லை ஒரு கார் இருக்கணும். இப்போ இது எல்லாமே EMI, equated monthly instalment.
லீசிங்லேயோ அப்படி எடுக்கிறார்கள். எடுத்து போட்டு அதை கட்ட முடியாமல் தவிக்கிறார்கள். ஏன்னா இது கன பேர் இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். இது இளைஞர்களே அது வெரி காமன். முக்கியமான தொழிலின்மை, ரெண்டாவது பொருளாதார பிரச்சனை, மூன்றாவது குழந்தை பிறந்தபின் அந்த என்ன இவள் காதல் திருமணம் பண்ணும் பொழுது பெற்றோர்கள் அதிலே வரமாட்டார். இப்போ எங்களோட காலத்திலே எங்களோட பெற்றோர்கள் குழந்தையை பார்த்துக்கணும். இப்போ இவர்கள் பிள்ளையை கொண்டு டே கேரில் விட்டு போட்டு போகணும். நாலாவது இந்த என்ன ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணணும். நாங்கள் மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்த்து நாங்கள் அப்போ அதுக்கு என்ன செய்ய தேவைப்படுது? எல்லாம் கடன், எல்லாமே கிரெடிட் கார்ட்லேயோ அல்லது லீஸ்லேயோ வாங்கிவிட்டு அதை செலுத்துவதற்குரிய தடுமாற்றம். இப்படியான பிரச்சனை வரும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு உளவியல் ரீதியான பாதிப்புகள் இருக்கின்றன.
அதே போல உலக நாடுகளோட ஒப்பிடும்போது இலங்கை உளவியல் பிரச்சனையில வந்து எந்த கேட்டகரியில இருக்குது?
இல்லை, அது உண்மையை சொல்ல வேண்டும் சொன்னால் நான் அதை பற்றி பெருசாக ஆராய்ச்சி செய்யவில்லை. ஆனால் அந்த தற்கொலை என்று வரும்பொழுது ஒரு காலத்திலே ஜப்பான்லேயே தான் தற்கொலைகள் நிறைய இருந்தன. இந்த உளவியல் பிரச்சனை மூலம் தற்கொலைகள் கூடும், ஜப்பானில் நிறைய இருந்தன. பின்னர் ஒரு காலத்தில் இலங்கையிலே தற்கொலைகள் நிறைய நடந்தன. அதாவது ஆசியா கண்டத்திலேயே தற்கொலைகள் அதிகமாக உள்ள நாடாக இலங்கை அந்தளவுக்கு நினைக்கிற அளவுக்கு இருந்தது, தற்கொலைகள் இருந்தன. இப்பொழுது கூட தற்கொலைகள் நிறைய நடக்கின்றன. அதாவது அதை வார்த்தையை மாற்றி அவர்கள் தற்கொலை என்று சொல்லாமல் விபரீத முடிவு என்று சொல்கிறார்கள். அது நிறைய நடக்கின்றது. எல்லாற்றிற்குமே அடிப்படை காரணம் உளவியல் பிரச்சனை தான். இது உளவியல் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நாங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைத்த நான் சொல்லக்கூடிய புத்திமதி எல்லாருக்கும் என்று சொன்னால், உங்களுக்கு உளவியல் பிரச்சனை ஒன்று இருந்தால் யாரிடம் ஒன்றில் உங்களோட ஒரு நண்பரோட பகிர்ந்து கொள்ளுங்கள், இல்லது உங்களோட வாழ்க்கை துணைவிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா கன்னடங்களிலே மனைவிக்கு சொல்ல பயம், கணவன் மனைவிக்கு சொல்ல பயம், மனைவி கணவன் புரிந்து கொள்ள மாட்டார், புரிந்துணர்வு இல்லை. இல்லாவிட்டால் ஒரு குடும்ப உறவினர், வயதான உறவினரிடம் சொல்லி அவரிடம் இந்த கேளுங்கள். இல்லாவிட்டால் எங்களை போன்ற ஒரு உளவியலாரிடம் கேட்டு அதுக்குரிய தீர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் உளவியல் பிரச்சினை மனநோயாக மாறும். மனநோயாக மாறினால் பின்பு அது ஒரு என்ன ஒன்று உளவியல் பிரச்சனை வரும்பொழுது அது தற்காலிக ஒரு பிரச்சனை தான், அதை நாங்கள் மிக விரைவிலேயே தீர்த்து கொள்ளலாம். ஆனால் மனநோய் என்று வந்துவிட்டால் பிறகு அது ஒரு தொடர் அதை ஆகிவிடும். ஆகவே நீங்களாகவே புரிந்து கொள்ளணும் எது வேணும் உங்களுக்கு. முடிந்தளவு சீக்கிரத்திலேயே இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமா அல்லது இது மனநோயாகி தொடர்ந்து மருந்தெடுத்து, ஏன்னா மனநோய்க்கு நீங்கள் மருந்தெடுக்க வழிகட்டால் அதை எடுத்துக்கொண்டே இருக்கணும். இல்லாவிட்டால் பிரச்சனை வரும். திரைப்படத்தில் பார்த்திருப்பீர்கள், எனக்கு எந்த டிவி நேர்கொண்ட பார்வை என்று ஒரு திரைப்படம் போனது, யார் அஜித் நடித்திருந்தார். அதில் காட்டுகிறார்கள் அவர் ஒரு சட்டத்தரணி, அவருக்கு பிரச்சனை, இந்த உளவியல் பிரச்சனை மனநோயாக மாறி அவர் மிகவும் என்னென்னு சொல்ல மிகவும் கடுமையாக நடந்து கொள்கிறார், வன்முறைக்கு எல்லாம் போகிறார். இப்போ இப்படியான நிலைகள் உருவாகும். ஆகவே ஆரம்பத்திலேயே ஸ்டிச் இன் டைம் சேவ்ஸ் நைன்னு சொல்வார் ஆங்கிலத்திலேயே. ஒரு எங்களுடைய உடுப்பிலே ஒரு சின்ன பிரிவு வேறும், இந்த எங்கேயாவது இடத்துல தையல் விடும் பொழுது, ஒரு இடத்துல தையல் விடும் பொழுது அதிலே ஒரு தையலை போட்டால் ஒன்றோ ரெண்டு தையலோட முடிந்துவிடும். இல்லாவிட்டால் அது பெரிதாக கிழிந்தால் பெரிதாக செய்ய வேண்டி வரும். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இல்லாமல் யாருமே இல்லை. சாகலருக்கும் பிரச்சனை இருக்கிறது. இப்போ எனக்கு கூட பார்த்தால் எல்லாமே இருக்கிறது, எல்லா வசதியும் இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. எல்லோருக்குமே பிரச்சனை இல்லாண்டு யாருமே இல்லை. அதுதான் என்ன புத்தபெருமான் கூட சொன்னார். அந்த மரணத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒருவர் இறந்த பொழுது தாயார் அழும்போது சொன்னார், நீ போயிட்டு மரணமே நடக்காத ஒரு வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு படி அரிசி வாங்கிட்டு வாண்டு அப்படின்னு நான் படித்த ஞாபகம் இருக்கிறது. அப்போ அவரால் பெற பண்ணி அதுபோல தான் பிரச்சனை இல்லாதவன் யாருமே இல்லை. தமிழிலே சொல்வார்கள், வீட்டுக்கு வீடு வாசப்படிந்து. பிரச்சனைகள் இருக்கும், அதை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்குரிய தீர்வை நாட வேண்டும்.
எனவே இன்றைய நிகழ்ச்சியில உளவியல் சம்பந்தமான பல விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்ட உளவியல் மருத்துவர் டாக்டர் உதயகுமார் அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்துவிட்டு நான் ஆதவன் தொலைக்காட்சி நன்றி சொல்ல விரும்புகின்றேன். என்று சொன்னால் எங்களுடைய சமுதாயத்திலே இன்றைக்கு இந்த என்னென்னு சொல்கிறது அண்டர்ஸ்டாண்டிங்கோ அதை பற்றி ஒரு அறிவு, உளவியல் பிரச்சனைகளை இலகுவாக தீர்க்கலாம் என்பதை பற்றிய அறிவு மிகவும் குறைவாக இருக்கிறது. வெளிநாடுகளிலே நிறைய இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த அறிவு பலருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதையும், என்னுடைய சேவை யார் வேண்டுமானாலும் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ளலாம், நீங்கள் அதற்காக பெரிதாக பணம் செலவழிக்க வேண்டும் இல்லை என்பதையும், வசதி இல்லாதவர்களுக்கு இலவசமாகவே நான் இந்த ஆலோசனைகளை வழங்க தயாராக இருக்கிறேன் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன்.
எனவே இன்றைய நிகழ்ச்சியில் உளவியல் சம்பந்தமான விடயங்களையும் மனநோய் சம்பந்தமான பல விடயங்களையும் இலங்கை மட்டுமல்லாது உலக ரீதியாக அனைவருமே செய்ய வேண்டிய செய்யக்கூடாத பல விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்ட உளவியல் மருத்துவர் உதயகுமார் அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.